துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், என்னுடைய பணங்கள் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, இந்த பணம் வருமானா இந்த வாரம் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த வாரத்தில் யாரெல்லாம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, வேறு கம்பெனிக்கு முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கிரகங்கள் அதுக்கான சுச்சுவேஷனில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையை விட்டு வெளியில் வருவதற்கு, வெளியேற்றப்படுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் இந்த வாரத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. வருகை சமயத்தில் செலவினங்களும் பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரம் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களுக்கு வேண்டாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாரையும் நம்ம நம்பி தான் வாழணும். அப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள் உங்களுடைய மூன்றாம் இடத்தை இருக்கிறதுனால நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க மேலே முழுமையாக நம்பிக்கை வைங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா பெருசாக லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த பெருசாக சேல்ஸு இருந்தால் கூட ப்ராஃபிட் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கார், குருவுடைய நட்சத்திரத்தில். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வேண்டாம், கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. அதனால் நீங்கள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாரமாக இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது அதுவும் சுமாராக தான் இருக்குது. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பெருசாக இந்த வாரம் நல்லா இல்லை. ரெண்டு பேர்லேயும் யாராவது ஓரளவு தேவையற்ற பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் ஓரளவுக்கு நன்மைகள், இதுவும் பாசிபிலிட்டிஸாக இந்த வாரத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்கனாலும் அவராலும் நன்மை உண்டு. இந்த வாரம் நீங்கள் முருகனையும் குறிப்பாக காளியையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.